அறநிலையத்துறை கீழாக கோவில்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த கோவில்கள்ல பணிபுரியக்கூடியதான அர்ச்சகர்கள், பூசாரிகள், அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது அவங்க தவறு செய்தால் உடனடியாக அது கம்ப்ளைண்ட் கொடுக்கப்படுமானால் அதை அந்த அறநிலையத்துறை கீழே இருக்கக்கூடியவர்கள் விசாரிப்பதுண்டு. அதிலும் ஏதாவது ஒரு சாரார் பக்கம் இருக்கும், அதெல்லாம் நம்ம அதை பத்தி பேச வரல. இப்ப கூட பாத்தீங்கன்னா நேற்று ஒரு இரண்டு தினத்திற்கு முன்பதாக அந்த சூரிய நாயனார் கோவில் சம்திங், அந்த கோவிலுக்கு சொத்து அவ்வளவு இருக்கிறது. அதுல ஒருவர் திருமணம் செய்து கொண்டு விட்டார். அதுல பிரச்சனை எழும்பியது. உடனடியாக அறநிலையத்துறை சில ஆக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. ஓகே, இதுக்கு நமக்கு என்ன பிரதர் சம்மந்தம் நீங்க கேட்கலாம். சம்மந்தம் இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை அங்கு வரும் பொழுது அதை நிர்வகிக்கிறதற்கு, இது சரி இது தவறு என்று சொல்லுவதற்கு அங்கு ஒரு துறை இருக்கிறது. அதே மாதிரி இங்க வாங்க, விசுவாசத்தினாலே நாம் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிட்டு இருக்கிறோம், சபைகளை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சபைகள்ல கூட சில சபைகள் ஸ்தாபனங்களுக்கு கீழாக இருக்கின்றன, சில சபைகள் இண்டிபெண்டாக நடந்து கொண்டு இருக்கின்றன. நாங்கள் கூடி வரக்கூடிய சபைகளும் பார்த்தீங்கன்னா தனித்துவமானது, அதாவது இண்டிபெண்டா நடக்கக்கூடியது. சரி, இண்டிபெண்டா நடக்குதோ அல்லது ஒரு ஸ்தாபனத்திற்கு கீழாக இருக்குதோ, சிஎஸ்ஐ, டிஇஎல்சி, ரோமன் கேத்தலிக்கு இதெல்லாம் இருக்கட்டும், எல்லா இடத்திலும் பிரச்சனைகள் இல்லாமல் இல்லை. இப்பொழுது ஒரு சிஎஸ்ஐயோ டிஇஎல்சியிலையோ ஒரு போதகர் ஒரு தவறான ஒரு செயலிலே பிடிக்கப்பட்டார் அல்லது ஏதாவது ஒண்ணு பண்ணாருன்னா அங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவதற்கு ஒரு வசதி இருக்கிறது. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ அதுதான். மேல போய் நம்ம என்ன செய்ய முடியும், அட்லீஸ்ட் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுது. அந்த மேல இருக்கிறவரும் தவறு செய்து கொண்டிருந்தா என்னதான் பண்றது? இப்படி எல்லாம் நிறைய சிக்கல்கள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் கூட ஏதோ ஒரு வழியில அங்க போய் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுதா முடியலையா, ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இந்த இண்டிபெண்ட் என்று சொல்லக்கூடிய சபைகள்ல பாத்தீங்கன்னா நானே ராஜா நானே மந்திரின்னு சொல்லிட்டு சில போதகர்கள் இருப்பார்கள். அந்த போதகர்கள் தவறு செய்யும் பொழுது எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவது? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கங்க. இன்றைய காலகட்டத்துல பெரிய அளவுல நடக்கக்கூடிய தவறுகளை எல்லா இடங்களிலும் நடக்கக்கூடியதா இருக்கிறது. நான் முக்கியமா சுட்டி காண்பிக்க வேண்டியது, சாதாரணமா ஒரு போதகருடைய குடும்ப வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நான் முதலாவது கொண்டு வர விரும்புகிறேன். எத்தனையோ போதகர்கள் தங்களுடைய மனைவியை அவங்க வீட்டை விட்டு அடிச்சு துரத்திட்டு தனியா இருந்து அவர்கள் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இது வேதத்தின்படி சரியா அப்படின்னு கேட்டா மிகப்பெரிய தவறு. இன்னும் சிலர் மனைவியை விவாகரத்து செய்து இன்னொருவரை திருமணம் செய்து கொண்டு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் வேதத்தின்படி தவறு. நான் இப்பொழுது விசுவாசிகளை பற்றி பேசவில்லை. ஏதோ சில காரணங்களுக்காக விசுவாசிகளுடைய வாழ்க்கையில இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது, நடக்காமல் போகிறது. ஆனால் எதையும் சரி தவறுன்னு இப்ப நம்ம பேசுவதற்கு அது நேரம் இல்லை. முக்கியமா முன்மாதிரியா நடக்க வேண்டிய பாஸ்டர்ஸ், அது எந்த சபை பிரிவா வேணாலும் இருந்துட்டு போட்டுங்க. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நான் வந்து ஒரு குறிப்பிட்ட வேத சத்தியத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு சில சபைகளை நான் சபையாகவே அங்கீகரிப்பது இல்லை, வேதத்தின் அடிப்படையில் அங்கீகரிப்பது இல்லை. ஆனால் ஒரு பொதுவான கிறிஸ்தவ பார்வை கொண்டு பார்க்கும் பொழுது மக்கள் எல்லோரையும் அவங்க எப்படி பார்க்கறாங்க அப்படின்னா, இவர் ஒரு பாஸ்டர், இவர் ஒரு ஐயர், இவர் ஒரு போதகர் அப்படின்னு பாக்குறாங்க அல்லவா? இப்ப அங்க ஒரு தவறு நடக்கிறது. சமீபத்துல கூட நான் நேற்றைய தினத்துல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள அந்த போதகர்களுக்குள்ள பிரச்சனை இருக்கிறது, அந்த சபை மூடப்பட்டிருக்கிறது. இப்ப எங்க தீர்வு கிடைக்கும்? யாரிடத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்றது? என்ன இது? இதுவா வேதம் போதிக்கிற ஒரு சத்தியம் என்று நான் கேட்கிறேன். நல்லா கவனிச்சுங்க. இன்றைய காலகட்டத்துல நிறைய இடங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம் சுற்றி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தனிப்பட்ட முறையில யாருமே எங்களை கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய போதகர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எளிதா மனைவியை அடிச்சு துரத்திடுறது, விவாகரத்து பண்றது, இன்னொரு திருமணம் பண்றது, ஏன் ரெண்டு பேரை கூட திருமணம் பண்ணுதல். அந்த சபையார் என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலையாட்டி பொம்மையை போல, ஓ அப்படியா, சரி ஓகே நாங்க இருக்கிறோம். எனக்கு தெரிந்து திருப்பூர்ல கூட ஒரு சபை போதகர் இதே நிலைமையில இருக்கிறார். மனைவியை துரத்தி விட்டுட்டார். கேட்டா ஆண்டவர் துரத்த சொல்லிட்டாரு, ஊழியத்திற்கு என் மனைவி பிரச்சனையா இருக்கிறாள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியாச்சு. எப்படி இருக்கும் இது? இதுதான் பைபிள் சத்தியமா? சரி, இந்த மாதிரி சூழல்ல சில இடங்களிலே சபை மாமன்றங்களினுடைய கூடுகை, தலைவர்கள், உபதலைவர் இப்படி எல்லாம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு அல்லவா? இவங்க இதுல ஏன் ஒரு சொல்யூஷன் இவங்கனால தர முடியுது? என்னிடத்துல ஒரு சபை போதகருடைய மனைவி என்னை அழைத்து, இந்த மாதிரி என்னுடைய கணவன் ஒரு தகாத உறவு என் சபை விசுவாசிகள் பொண்ணுகிட்டே நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, நான் எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு என்கிட்ட கேட்டாங்க. நீங்க இதற்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஏன்னா அவர் ஒரு இண்டிபெண்டா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, நான் எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்? நான் அதனாலதான் சொன்னேன், நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். நீங்க என்ன செய்யணும்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருங்க. இல்ல பிரதர் அது தவறாயிற்று. தவறு இல்ல, இது வந்து சமுதாயத்திற்கு அவர் இழைக்கக்கூடிய தீங்கு. இப்படி எல்லாம் செஞ்சா கிறிஸ்தவத்தினுடைய நன்மதிப்பு போயிருமே. கிறிஸ்தவத்தினுடைய தலைவர்களாய் சொல்லக்கூடியவர்கள் நாம எந்த முடிவும் எடுக்காதனாலதான் இப்ப பிரச்சனை. சமீபத்துல கூட இப்ப அந்த போதகர்கள் உண்மையிலே ஏதோ பிரச்சனை இருக்கு, ரெண்டு பேரும் பிரிஞ்சு போயிடுறாங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன? ரெண்டு பேரும் விவாகரத்தாகி அவர் போய் என்ன பண்ணுவாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணுவாரு. அது வேதத்தின்படி சரியா தவறா விசுவாசிகளுக்கு தெரியாது. ஒருவேளை கல்யாணம் ஆகாமையே கூட அவர் பாட்டுக்கு ஒரு ஊழியத்தை நடத்திக்கிட்டு இருப்பாரு. அவரை கூப்பிட்டு பயன்படுத்துவதற்கு ஒரு கூட்ட சபை இங்கேயும் இந்தியாவிலையும் இருக்கும், வெளிநாட்டிலையும் இருக்கும். இதையெல்லாம் யார் தட்டி கேட்பது என்று நான் கேட்கிறேன். நான் உட்பட தான். நானே அந்த தவறை செய்தாலும் கூட என் சபை விசுவாசிகளுக்கு நான் அந்த உரிமையை கொடுத்திருக்கிறேன்னா, அவங்களுக்கு அந்த போதனையை கொடுத்திருக்கிறேன்னா, இப்ப நான் ஒரு வேளை தகாத தொடர்பிலேயோ அல்லது மனைவியை அடித்து துரத்துதலோ விவாகரத்தோ வேறு திருமணமோ செய்த அந்த சபையார் எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து இது ஊழியம் அல்ல, இப்படிப்பட்டவர்கள் ஊழியம் செய்யக்கூடாது என்று முடிவெடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு தைரியம் இருக்குதா? நாம் அதை சொல்லி கொடுத்திருக்கிறோமா? இதுதான் கிறிஸ்டியானிட்டி என்று நான் சொல்லுகிறேன். இதுக்கு பேரு சண்டை மூட்டி விடுவதல்ல, இதற்கு பேரு பிரச்சனையை வளர்ப்பதல்ல, இதற்கு பேர் என்ன தெரியுங்களா? ஒழுங்கு நடவடிக்கை. ஒரு ஊழியனுக்கு தெரியணும், நான் வந்து மனைவியை விட்டு விட்டு நான் இஷ்டப்படி நடந்தா யாரும் என்னை கேட்க மாட்டாங்க, நான் பாட்டுக்கு நடப்பேன் அப்படின்னு அவர் இருக்கக்கூடாது. அவர் எங்குமே ஊழியம் செய்யக்கூடாது என்கிற ஒரு நிலையை விசுவாச பிள்ளைகள் நம்ம ஏற்படுத்தணுமா வேண்டாமா? அப்ப நீங்க கேட்கலாம், அவரு மன்னிப்பு கேட்டுட்டா? கண்பானவர்களே, சில தவறுகள் நாம எளிதா மனம் திரும்ப முடியும், மீண்டும் சில வேலைகளில் ஈடுபட முடியும். ஆனா சில பாவங்கள் அப்படி அல்ல, அது மிகப்பெரிய இடரலை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட பாவங்களுக்கு மன்னிப்பு இருக்கு. எந்த பாவத்திற்கும் மன்னிப்பு இல்லைன்னு நான் சொல்லல. மனம் திரும்பும் போது கர்த்தர் அவர்களை மன்னிக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கர்த்தர் நிச்சயமாய் மன்னிக்கிறார். ஆனால் அவங்களுடைய அந்த மன்னிப்புனால அவங்க மீண்டும் அந்த ஊழியத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. எனக்கு அந்த தகுதி இல்லை, நான் இந்த மாதிரி விழுந்து போயிட்டேன் அப்படின்னு தாழ்மையா கீழே இருந்து ஒரு பர்சனலா நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு ஊழியம் பண்ணலாம். எப்படின்னா, பாருப்பா நீங்க ஊழியக்காரரா இருக்கிறீங்க, நானும் ஒரு காலத்துல இப்படித்தான் இருந்தேன், இந்த மாதிரி விழுந்து போனேன், நீங்க அப்படி இருக்காதீங்கன்னு அந்த மாதிரி தாழ்மையாய் போய் விடுவது நல்லது. இல்ல ஒருவேளை நீங்க உண்மையிலே நல்ல ஒரு போதகரா இருந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில வழி விலகி போயிட்டு உங்க சபை மக்கள் உங்களை வருந்தி அழைத்து, பரவாயில்லை நீங்க தான் எங்களுக்கு போதிக்கணும், நீங்க ஏதோ ஒரு வகையில தவறு பண்ணிட்டீங்க, இப்போ உண்மையிலே நாங்க உங்க வாழ்க்கையை பாக்குறோம், நல்ல மாற்றம் இருக்கிறது, ரொம்ப தாழ்மையா இருக்கிறீங்க அப்படின்னு அவங்க உங்களை வந்து வற்புறுத்தி உங்களை கொண்டு போய் வச்சா நீங்க செய்யுங்க, அதுவும் ரொம்ப தாழ்மையா செய்யுங்க. இதுல எடுத்தோம் கவிழ்த்தோம் நம்ம ஒரு முடிவெடுக்க முடியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதுவா நடக்குது. போதகருடைய மனைவிகள் எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றதுன்னு தெரியாம துடித்து கொண்டிருக்கிறார்கள். எங்க போனா அவர்களுக்கு நீதி கிடைக்கும்? எங்க போனாலும் கிடைக்காது. எந்த பெரிய போதகர்கிட்ட போனாலும் அதெல்லாம் அப்படித்தாமா விட்டுருங்க, யாரும் அதை பற்றி பேசுவது கிடையாது. இதற்கென்று எந்த ஒரு ஒழுக்க நடவடிக்கையும் சட்டங்களும் நம்மளுடைய அந்த ஒரு அமைப்புல கிடையவே கிடையாது. இது எவ்வளவு பெரிய ஒரு டிராபேக் இது. இப்ப கூட கோயம்புத்தூர்ல சபையை இழுத்து மூடிட்டாங்க. என்ன தவறு நடக்குது என்னன்னே நமக்கு தெரியாது. ஒருவேளை இப்படியே அவங்க பிரிஞ்சிருந்தாலும் அவங்க பாட்டுக்கு வேற ஒரு பக்கம் போய் ஊழியத்துக்கு போவாங்க. அவரை பல பேர் அழைச்சு பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. Is this Christianity? No. இது வன்மையாய் கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. கடைசியா ஒரே விஷயத்தை மாத்திரம் உங்களிடத்துல சொல்லுகிறேன். உங்களுடைய சபையில இந்த மாதிரி தவறுகள் கண்டிக்கப்படாமல், இதெல்லாம் பரவாயில்லை, என் போதகர் அப்படித்தான் விவாகரத்து பண்ணுவாரு, இன்னொரு கல்யாணம் பண்ணுவாரு, அவர் பாட்டுக்கு வருவாரு போவாரு, இப்ப என் போதகர் கூட அவர் மனைவி இல்லை, இப்படி எல்லாம் இருந்தா நீங்கள் எழுந்து கேளுங்கள். இல்ல பிரதர், யாருமே கேட்க மாட்டாங்க, யாருமே கேட்க மாட்டாங்கன்னா நீங்க சபையை விட்டு வெளியே வாருங்க. இப்படிப்பட்ட சபையில நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்கு தேவனுடைய வார்த்தை போதிக்கப்படாது என்பதிலே நான் உறுதியாக இருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, சாதாரண ஒரு எல்லா துறைகளிலுமே கேள்வி கேட்பதற்கு ஒரு வாய்ப்பாவது இருக்கிறது. ஆனால் இன்டிபென்டன்ட் மினிஸ்ட்ரி என்று சொல்லக்கூடியதுல எந்த கேள்வியுமே கேட்க முடியாத அளவுக்கு இவர்கள் ஒரு ராஜாவாக தங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு சூழல் பாருங்க. ஸோ இவைகளெல்லாம் மாற்றப்பட வேண்டும் என்று நம்புகிறேன். உங்க சபையில இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா அதோடு கூட தேவனை ஆராதிங்க. முள்ளுகளுக்குள்ளே நம்ம விதைத்து விடக்கூடாது. நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ஒரு பயம் வந்தால் நாளைக்கு நாம் இந்த மாதிரி தவறுல ஏதோ ஒரு ரூமர் வருது, நான் கண்டுபிடிக்கப்பட்டால் என்னைய வேறு சபையில கூப்பிட மாட்டாங்க, பயன்படுத்தப்பட முடியாது என்ற ஒரு செயலை நாம் உருவாக்கினால் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாங்க. இதை நம்ம உருவாக்கி தான் ஆகணும். அதற்கு முழு பொறுப்பும் விசுவாசிகளாய் உங்களிடத்துல தான் இருக்கு. நம்ம கடைசி ஆராய்ந்து ஒரு முடிவு எடுப்போம். கர்த்தர் நல்லவர், இதை சரியாய் நடத்துவாராக. அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.